இது உங்கள் மர்மத்திரை. இன்று நாம் பார்க்கப் போகும் சம்பவம் ஆரியன் என்ற இளைஞனின் வாழ்க்கையில் நடந்த ஒரு விவரிக்க முடியாத பயங்கரம். ஆரியன் ஒரு சாதாரண பத்திரிகையாளன். ஒரு நாள் இரவு அலுவலகத்தில் வேலை முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தான். நேரம் நள்ளிரவை தாண்டியிருந்தது. அவன் தங்கியிருந்த அடுக்குமாடி குடியிருப்பின் நீண்ட இருண்ட காரிடாரில் நடந்து சென்று கொண்டிருந்தான். திடீரென்று அவனுக்கு பின்னால் யாரோ நடப்பது போன்ற காலடிச் சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தான். அங்கே யாருமே இல்லை. மனப்பிரமையாக இருக்கும் என்று நினைத்து கொண்டு மீண்டும் நடக்க ஆரம்பித்தான். ஆனால் அந்தச் சத்தம் அவனைத் தொடர்ந்தது. இம்முறை அது மிகவும் அருகில் கேட்பது போல இருந்தது. அவன் இதயம் வேகமாகத் துடிக்க மீண்டும் திரும்பி பார்த்தான். அப்போதுதான் அதை பார்த்தான். அந்த காரிடாரின் மூலையில் நீல நிற அவசர விளக்கு வெளிச்சத்தில் ஒரு கருப்பு நிழல் உருவம் நின்று கொண்டிருந்தது. அது ஒரு மனிதனின் உருவம். ஆனால் அதன் தலையில் முகம் இருக்க வேண்டிய இடத்தில் எதுவுமே இல்லை. ஒரு தட்டையான வெற்றிடமான இருள் மட்டுமே இருந்தது. ஆரியனுக்கு உடல் நடுங்கியது. அவனால் கத்தக்கூட முடியவில்லை. அந்த முகமற்ற நிழல் மெதுவாக அவனை நோக்கி நகரத் தொடங்கியது. அதன் கால்கள் தரையில் படுவது போல தெரியவில்லை, மிதந்து வருவது போல இருந்தது. ஆரியன் தன் முழு பலத்தையும் திரட்டி தன் வீட்டை நோக்கி ஓட ஆரம்பித்தான். கதவைத் திறந்து உள்ளே பாய்ந்து தாழிட்டான். மூச்சு வாங்க கதவோடு சாய்ந்து நின்றான். சில வினாடிகளுக்குப் பிறகு அவன் கதவின் மறுபுறத்தில் ஒரு மெல்லிய கீறல் சத்தம் கேட்டான். யாரோ கதவை நகங்களால் கீறுவது போல இருந்தது. அந்தச் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது பல மணி நேரங்களுக்கு. ஆரியன் பயத்தில் உறைந்து போய் அந்த மூலையிலேயே விடியும் வரை அமர்ந்திருந்தான். காலையில் சூரிய ஒளி ஜன்னல் வழியே வந்த பிறகுதான் அவன் மெதுவாக எழுந்தான். கதவைத் திறந்து பார்த்தபோது வெளியே யாரும் இல்லை. ஆனால் கதவில் ஆழமான கீறல்கள் இருந்தன. அன்று முதல் ஆரியன் அந்த வீட்டில் இருக்கவில்லை. ஆனால் இன்றும் சில இரவுகளில் தூரத்தில் ஒரு முகமற்ற நிழல் தன்னை பின்தொடர்வது போல உணர்வதாகச் சொல்கிறான். அது என்ன? அது ஏன் ஆரியனை துரத்தியது? இதன் மர்மம் இன்னும் விலகவில்லை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் பல மர்மமான கதைகளுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.